ஹாய், இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ராகி கூழ் காய்ச்சி வைக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு 2 கப் மாவு எடுத்துகிட்டு முந்தின நாள் வடித்த கஞ்சி தண்ணி வந்து நல்லா புளிச்சிருந்துச்சு. மதியமே வடித்து வச்ச தண்ணின்றதுனால நல்லாவே புளிச்சிருந்துச்சு. அதை அப்படியே கரைச்சி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி காலையில் ஒரு 11 ஓ கிளாக்குக்கு வெயிலில் எடுத்து வச்சுட்டு ஈவினிங் போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஈவினிங் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டிங்கன்னா நைட்டுக்குள்ளே அது வந்து ஓரளவுக்கு நல்லாவே புளிச்சிரும். அப்புறமா காய்ச்சறதுக்கும் நல்லாயிருக்கும். 2 கப் மாவுக்கு ஒரு 7 கப் தண்ணி எடுத்துகிட்டு அதில் 1 கப் தண்ணியை மட்டும் ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருக்க தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அந்த தண்ணியை ஊற்றி அந்த கொதிப்பை அடக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டு உப்பு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை அப்படியே அதில் சேர்த்துட்டு கை விடாமல் கலக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி அடிச்சிரும். அதுக்கப்புறம் நல்லா கலக்கிட்டே இருக்க இருக்க ஒரு 10 மினிட்ஸில் இந்த அளவுக்கு குக் ஆகிடும். தண்ணியில் தொட்டுட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படியே எடுத்து வச்சுட்டு மறுநாள் காலையில் கொஞ்சமாக தயிரும் தண்ணியும் ஊற்றி கரைச்சி குடிச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.